மழை வந்தாலும் கூட கழுகை பொறுத்தவரை மலைக்கு மேலே ஓடிரும். இன்னைக்கு இந்த மாஸ்டர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தாண்டி வந்திருக்காங்க. அவப்பேச்சுக்கள், பொறாமைகள், தவறான வார்த்தை பயன்படுத்துதல், இதெல்லாம் தாண்டி தான் என் master reaches that particular level. அப்படி பண்ணும்போது they raise their craft one level, they raise their craft one level, they raise their craft one level. Finally they go to a horizon like Amma Padma Subramaniam here, where nobody can touch them. They exist in a state of purity, exist in a state of honesty. அதனால் நம்ம இந்த அவார்டு கொடுக்கும் பொழுது it is also our duty to just think few minutes about இந்த பொசிஷன் வர்றதுக்கு எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க வந்திருப்பாங்க, இந்த ஹைட் வந்து சாதாரணமாக ரீச் ஆயிருப்பாங்களா அப்படின்னு. அதனால் அம்மா அவர்களுக்கு மறுபடியும் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க, this lesson has to go to the youngsters in our society. Sacrifice part of success, விட்டு கொடுத்துதல் part of success, taking on the trolls, memes, whatever. New generation, உங்கள் ஜென்ரேஷனில் இது இல்லைங்க. இந்த ஜென்ரேஷனில் ஒரு சினிமா நடிகர் படம் ரிலீஸ் ஆனால் கூட மற்ற நடிகருடைய ரசிகர்லாம் வந்து இந்த சினிமா நடிகரை திட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா it has become a very normal course of life. Some person achieving distinction, professional ரைவல்ரியை திட்டுறாங்க. அதனால் நிறைய பேர் இன்னைக்கு அந்த கிவ் அப் மோடில் இருக்காங்க. They say okay, I don't want to do it, why should I do it? So அவங்களுக்கு உங்கள் life is an inspiration. When crows come and hit you, raise your game, raise your game. சண்டை போடுறது பிரயோஜனம் இல்லை. There's no point fighting. It is a waste of your time and their time. Keep raising your height so that nobody can come and catch you. அது உங்களுடைய வாழ்க்கையில என்னை பொறுத்தவரை அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கின்றேன். மேடையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், ரோட்டரி கிளப்புங்க, நிறைய ரோட்டரி கிளப் போயிருக்கிறேங்க. உதாரணத்துக்கு நம்ம Coimbatore city Rotary Club is possibly the first Rotary Club in the whole world where every single member is a Paul Harris Fellow, every single member is a PHF. அவங்ககிட்ட போகும்போது நான் சொல்லுவேங்க, all the big people are sitting here in this room, the best of Coimbatore is sitting, the first club in the whole Rotary International to achieve the distinction of being the Paul Harris Fellow. அப்போ நவ் இன்னும் நாங்கள் ரோட்டரி கிளப்பை பார்த்தீங்கன்னா என்ன பண்ண வைக்கிறோம்னா டாய்லெட் கட்ட வைக்கிறோம் இந்தியாவில். இன்னும் ரோட்டரி கிளப் என்ன பண்ண வைக்கிறோம், ஸ்கூல் பில்டிங் கட்ட வைக்கிறோம். இன்னும் ரோட்டரி கிளப்பை பேசிக் திங்ஸ்லேயே முடக்கி வச்சிருக்கோம். நீங்கள் வந்து பேசிக்காக ஹாஸ்பிட்டலில் கொடுங்க அப்படின்னு. எனக்கு சுதந்திரம் கிடைத்து 75 ஆண்டுகள் ஆன பிறகு நம்ம திரும்பி பார்க்கணும், whether the government is efficient in doing what it is supposed to do. Capitalism is great அப்படின்னு எக்கனாமிஸ்ட் ஏன் சொல்றாங்கன்னா, because it doesn't get into involving itself in business side of things. But Trump அவங்க பிஸ்னஸ் பண்றாங்க, அது வேறங்க. A country will not do business, it will allow the private people to do business. இன்னைக்கு ரோட்டரி இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் நிறைய விஷயங்கள் நீங்க எடுத்து பண்றீங்க. அரசு செய்யக்கூடிய வேலைகளும் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் நீங்க சரி பண்ணிக்கிட்டே வர்றீங்க. ஸோ அது சாதாரண வேலை இல்லைங்க. You do that, but I hope a day will come when the government will start taking care of basic things of society and Rotary will be given that freedom to push yourself to achieve.